கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரிய ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ கால பைரவர் திருக்கோவில் கடந்த 14 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவில் தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கால பைரவரை தரிசனம் செய்து வழிபட்டார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரிய ஏரிக்கரையில் சுமார் 840 ஆண்டுகள் பழமை வாய்ந்த 167 கிராம மக்களுக்கு சொந்தமான அருள்மிகு கால பைரவர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா கடந்த 9ஆம் தேதி பைரவர் கொடி ஏற்றத்துடன் வெகு விமர்சையாக துவங்கியது. தொடர்ந்து புண்ணிய ஸ்தலங்களில் இருந்து எடுத்து வரப்பட்ட புண்ணிய தீர்த்த குடங்கள் மேளதாளங்களுடன் எடுத்து வரப்பட்டது. பின்னர் திருக்கோவிலில் ஸ்ரீ கணபதி ஹோமம், வாஸ்து ஹோமம், பூர்ணாகுதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு யாகங்கள் நடத்தப்பட்டு பூர்ணாகுதி ஹோமமும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் புனித நீர் நிரம்பிய கலசங்களை மேளதாளங்களுடன் எடுத்து வரப்பட்டது. இதனையடுத்து கோபுர விமான கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரினை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு கற்பூர தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் அபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் தெளிக்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த அருள்மிகு கால பைரவ சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு விஸ்வரூப காட்சியளித்த அருள்மிகு கால பைரவர் சுவாமியை ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபட்டனர். மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் இடைவிடாமல் 3 நாட்களும் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து அறநிலைத்துறை செயல் அலுவலர் சிவா, முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் PC Sekar, அறக்கட்டளை தலைவர் வேலாயுதம், இந்து அறநிலைத்துறை தலைவர் ரஜினி செல்வம் மற்றும் கோவில் தர்மகர்த்தாக்கள் கிருஷ்ணமூர்த்தி, பைரோஸ், ஜெயராமன், மீசை பைரப்பன், கணேஷ், சங்கர், கார்த்திக், சந்திரன், முருகோன், ரேடியோ பைரப்பன், மூர்த்தி, முத்துக்குமார் உள்ளிட்ட 167 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.